Hi hello, welcome to Cute Corner. நம்ம இன்றைக்கி தேன்குழல் பண்ணது பார்ப்போம். அரிசி ஒரு கிலோ எடுத்துக்கலாம். உளுந்து வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம், ரொம்ப நல்லா வறுக்க வேண்டாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம், அதையும் நல்லா பொரிய வறுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி வச்சுப்போம். அந்த மாவில் நான் வெறும் மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு கப்பு வெறும் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம கொஞ்சம் எள்ளு போட்டுக்கலாம். இதெல்லாம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக நம்ம போடுறது தான். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு சில பேர் எள்ளு மட்டும் தான் போடுவாங்க, இல்லை ஜீரகம் மட்டும் போடுவாங்க. நான் ரெண்டுமே போடுவேன், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் மெல்ட் பண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ஹாட் ஆயில் அப்படியே ஊற்றிக்கலாம், கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை முதல்ல எல்லாத்தையும் முதல்ல நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி பிசையணும். இது கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம முதல்ல எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்குவோம். அதுக்கப்புறமா தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு மாவு வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். அதை இந்த மாதிரி முறுக்கு புழியிற இதில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் மூணு இது உள்ள ஓட்டை உள்ள அச்சு எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம இதை அப்படியே இதுக்குள்ளார வைக்க வேண்டியதுதான். வச்சு நம்ம அதில் எண்ணெயில் புழியலாம். எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம்.
இதை வச்சு மூடிக்கலாம். மூடிட்டு நம்ம அப்படியே அதில் புழிய வேண்டியதுதான். எண்ணெய் முன்னாடியே வச்சுட்டேன், எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதில் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் வேகாமல் எடுத்தால் கூட நல்லாயிருக்கு. சும்மா உடனே சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு பிடிக்கும். அது மாதிரி எடுத்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி எவ்வளோ புழிய முடியுதோ அதை புழிஞ்சி கொஞ்சம் நேரம் கழித்து ரெடியானோடனே எடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா கிறிஸ்பியானோடனே எடுக்கலாம். எடுத்தோடனே ஒரு நல்லா ஆற விட்டுட்டு ஒரு டைட்டான டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அது ஒரு ஒன் வீக் கூட நம்ம நல்லா வச்சுக்கலாம். ஒன்றும் இதாகாது, வீணாக போகாது. ஃபிஃப்டீன் டேஸ் கிட்டத்தட்ட கூட நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் எண்ணெய் கசண்டு அடிக்கும். அது வரைக்கும் நல்லா இருக்கும். ரொம்ப மணமணப்பெல்லாம் அடங்கிடுச்சு. நம்ம இதை அப்படியே எடுத்துடலாம். நீங்கள் இந்த மாவை அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு அந்த மாவு நல்லாவே இருக்கும். நம்ம அப்படியே திடீர்னு யாரோ கெஸ்ட் வராங்க அப்படின்னா நம்ம இதை மாதிரி இதெல்லாம் புழிஞ்சி உடனே கொடுக்கலாம். வெளியிலேருந்து கடையிலேருந்து வாங்கி கொடுக்காம பசங்களுக்கும் நம்ம வீட்டிலேருந்து பண்ணி இதெல்லாம் பண்ணி கொடுத்துடலாம்.